இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற செய்தி சற்று வித்தியாசமான பார்வையில் பார்க்க நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் வாழ்கின்ற வாழ்க்கை ஏதோ கொடுக்கப்பட்டது வாழ்கிறோம் என்ற நிலையில் இல்லாமல், தான் எதற்காக வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன சம்பாதனை செய்திருக்கிறேன், இதனால் எனக்கு என்ன பயன், என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு என்ன பயன், இவற்றையெல்லாம் கேட்பதற்கு நாம் சுய ஆய்வை செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்முடைய வாழ்க்கையை சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். அந்த சுய ஆய்விலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதற்கான விடைகள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இந்த சுய ஆய்வு என்பது ஏதோ நாம் தனிப்பட்ட விதத்தில் செய்தால் அதற்கான விடைகள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்காது. மாறாக ஆண்டவர் முன்னிலையில் நம்முடைய இதயத்தை திறந்து நேர்மையான முறையில் நாம் செய்கின்ற பொழுது அதற்கான விடை நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதைதான் ஆண்டவர் இயேசுவும் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நமக்கு சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய தந்தை கொடுக்கப்பட்ட பணியை மிக சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவரும் மனித இயல்புதான் அல்லவா? Is both human and divine என்று சொல்வார்கள். இறை தன்மையும் மனித தன்மையும். இப்பொழுது மனித தன்மையிலே அவர் பேசுவதாக நாம் பார்க்கலாம். என்னவென்று, கடவுள் தந்தை எனக்கு கொடுத்த அந்த பணியை நான் நன்றாக செய்து கொண்டிருக்கிறேன், அதற்கான விடை, அதற்கான கனிகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது அது ஜீரோவாக இருப்பதை பார்த்து அவர் மனம் நொந்து போகிறார். அதைதான் ஆண்டவர் இன்று சொல்லுகிறார். கொரோசின் நகரே ஐயோ உனக்கு கேடு, பெத்சாய்தா நகரே ஐயோ உனக்கு கேடு, கப்பர்நாகுமே நீ வானலாவ உயர்த்தப்படுவாயோ இல்லை பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏன் என்று சொன்னால் இந்த நகரத்தை சுற்றிதான் அவருடைய பணிகள் அதிகமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இந்த நகரத்தில் இருப்பவர்களுக்காகத்தான் அவர் ஒவ்வொரு நாளும் அவர் அழுது கொண்டு கடுமையாக பணிகளை செய்து கொண்டிருந்தார் என்பதை நாம் நற்செய்தியிலே வாசிக்கிறோம். பாருங்கள், பெத்சாய்தா நகர் அல்லது கப்பர்நாகும் நகர், இவை அனைத்தும் கலிலேயாவில் இருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், பாலஸ்தீன் நாட்டை மூன்றாக பிரிக்கலாம். முதலில் கலிலேயா, இரண்டாவது யூதேயா, மூன்றாவது சமாரியா. இந்த கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத்தில் தான் ஆண்டவர் இயேசு பிறக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த கலிலேயா நாட்டில் இருப்பவர்கள் தான் சாதாரண நிலையில் இருப்பவர்கள், மீனியல் ஒர்க்ஸ் என்று சொல்லுவார்கள். என்று சொன்னால் சாதாரண கடைநிலை ஊழியர்களாக, தச்சர்களாக, மீன் பிடிப்பவர்களாக, விவசாயம் செய்பவர்களாக இருப்பவர்கள் தான் கலிலேயாவில் மேலே வாழ்ந்தவர்கள். அதற்கு நடுப்பகுதியில் வாழ்ந்தவர்கள் யூதேயா, அங்குதான் ஜெருசலேம் தேவாலயம் இருக்கிறது. அதை சுற்றிதான் படித்தவர்கள், மறைநூல் வல்லுநர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்கள் எல்லோரும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக சமேரியா, கீழே இருக்கின்ற சமாரியா, அது நமக்கு தெரியும், யூதர்களால் வெறுக்கப்பட்ட இனம். காரணம் கலப்பினமாக வாழ்ந்தவர்கள். ஆக ஆண்டவர் இயேசு ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்துதான் அந்த பணியை செய்கிறார். அங்குதான் அவர் பிறக்கிறார். அந்த இடத்தை சுற்றிதான் எல்லா பணிகளும் செய்கிறார். அவற்றில் முக்கியமானது கப்பர்நாகும். இந்த கப்பர்நாகும் நகரிலே பல புதுமைகளை ஆண்டவர் செய்திருப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக அந்த கப்பர்நாகுமில் தான் நிறைய சீடர்களை அழைத்தார். அந்த கப்பர்நாகுமில் இருக்கின்ற அல்லது அந்த நாசரேத்தூர் என்ற பக்கத்தில் இருக்கின்ற நாசரேத்தில் தான் அவர் தனது போதனையை ஆரம்பிக்கின்றார். கப்பர்நாகுமில் என்று பார்க்கின்ற பொழுது அது சிறிய நகரம், தனியாக ஊர். அந்த ஊரில் தான் ஆண்டவர் அதிகமாக தனது பணியை செய்திருப்பதாக நற்செய்தியில் பார்க்கிறோம். ஒன்று, பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் இருக்கின்ற பொழுது அவரை குணப்படுத்தியது கப்பர்நாகுமிலே. அதே போன்று ஆண்டவர் போதித்துக் கொண்டிருக்கிறார், அதிகமான போதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது முடக்கவாதமுற்றவனை கொண்டு வருகிறார்கள். முடக்கவாதமுற்றவன் கொண்டு வருகின்ற பொழுது அந்த இடத்தில் கூட்ட நெரிசல் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் இருக்கின்ற அந்த கூரையை, இருக்கின்ற அந்த வீட்டினுடைய கூரையை பீத்து கொண்டு அங்கிருந்து கீழே இறக்கி அதை பார்த்து ஆண்டவர் மெய்மறந்து போய் உனது விசுவாசம் உன்னை குணமாக்கி என்று சொன்னதும் அந்த கப்பர்நாகுமில் தான். அதற்கடுத்ததாக நாம் பார்க்கிறோம், அந்த கல்லறைகளிலே, கப்பர்நாகுமில் இருக்கிற கல்லறைகளிலே பேய் பிடித்தவன் அங்கு மிகவும் கொடூரமாக துன்பப்பட்டிருந்து அந்த இடத்தில் அந்த பேய் பிடித்தவனை குணமாக்கியதும் கப்பர்நாகுமில். அதற்கு அடுத்ததாக நூற்றுவர் தலைவன் ஆண்டவரே எனது இல்லத்தில் வர நான் தகுதியற்றவன் என்று சொன்ன அந்த இடமும் கப்பர்நாகும். அதற்கு அடுத்ததாக 12 வருடங்களாக இரத்தப்போக்கினால் பீடிக்கப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருந்த அந்த பெண் ஆண்டவர் கப்பர்நாகுமில் போய்கொண்டிருக்கின்ற பொழுது அவரது துகிலை, துணியை ஒரு ஓரமாவது தொட்டால் நான் குணமடைவேன் என்று சொல்லி அவர் அதை தொடுகிறார். என்னிடமிருந்து சக்தி வெளிப்படுகிறது, என்னை யார் தொட்டது என்று அந்த இடத்தில் விளையாடுகிறார் ஆண்டவர் இயேசு.
அதற்கு அடுத்ததாக ஆண்டவரே நான் தான் என்று சொல்லி, அம்மா உனது விசுவாசம் குணமாக்கிற்று என்று சொல்லி சைரஸ் என்றுடைய அந்த குழந்தை இறக்கின்ற பொழுது அந்த இடத்தில் உயிர் பெறச் செய்ததும் கப்பர்நாகும் தான். இந்த கப்பர்நாகமில் தான் ஆண்டவர் செய்த அந்த பணிகளை பார்க்கின்ற போது வித்தியாசமாக இருக்கிறது. நூற்றுவர் தலைவன் ஒரு புறவனத்தான். அந்த 12 வருடங்களாக நோயுற்றிருந்தவள் ஒரு புறவனத்தால், இரத்த போக்கினால் வருத்தப்பட்டவள். அதே போன்று கல்லறையிலே அந்த பிணியா பேயினால் பீடிக்கப்பட்டவனும் ஒரு புறவனத்தான். ஆக இப்படிப்பட்ட எல்லா பணிகளையும் அங்கே செய்தவர் ஆண்டவர் இயேசு. அதே போன்று நற்செய்தி பணி, மழைப்பொழிவு கப்பர்நாகும் பக்கத்தில் தான் நடந்தது என்று சொல்வார்கள். அதே போன்று நாசரேத்திலிருந்து ஆண்டவர் அந்த ஆண்டவருடைய ஆவி என்மேலே என்று இசையாஸ் இறைவாக்கினுடைய அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லி உடனடியாக சென்றது கப்பர்நாகுமிலே. இவ்வளவு பணிகள், இவ்வளவு மனமாற்ற, இவ்வளவு அர்த்தங்கள் செய்த பிறகும் அவர்கள் மனம் மாறவில்லை என்றால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுடைய பார்வையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு என் தந்தையின் பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன், ஒரு துளி கூட உங்களிடம் மனமாற்றம் இல்லையே என்பதனால்தான் ஆண்டவர் மனம் நொந்து இதை சபிக்கிறார். கப்பர்நாகுமே, நீ வானலாவ உயர்வாயோ? இல்லை, நீ பாதாளம் வரை தாழ்வாய், தாழ்த்தப்படுவாய். அன்புக்குரியவர்களே, நமக்கும் இந்த செய்தி என்று கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் எவ்வளவோ வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கிறார், எவ்வளவோ வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கிறார். காலை எழுந்தது முதல் இறுதி வரை நமது பணிகளோடு சேர்ந்து ஆண்டவரோடு சேருகின்ற பொழுது நமக்கு நல்ல காரியங்கள் நடைபெறும். என்னோடு வா. அதைதான் திரு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். சுமை சுமைந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் வாருங்கள், என்னிடம் வாருங்கள், வேறு எங்கும் போக வேண்டாம், என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன். அவ்வளவு சொன்ன பிறகும் நான் உன்னாண்ட வரமாட்டேன், நான் ஜோசியக்காரனாண்ட போவேன், நான் மந்திரக்காரனாண்ட போவேன், நீ என்ன உன் வார்த்தை என்ன பெருசு அப்படி என்று போகின்ற பொழுது நொந்து போவாரா போக மாட்டாரா? இதே வார்த்தை நமக்கும் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நமது பெயரை இட்டு நீ உயர்த்தப்படுவாயோ, இல்லை பாதாளம் வரை தாழப்படுவாய் என்று சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நிச்சயம் சொல்லுவார். அவளுக்கு சொன்னால் என்ன, நமக்கு சொன்னால் ரெண்டும் ஒன்றுதான், ஒரே நிலையில் தான் இருக்கிறோம். அதே தான் முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். அங்கே பாருக் இறைவாக்கினர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பாலும் தேனும் பொழி என்ற வாக்களிக்கப்பட்ட இடம், அந்த நாடு இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இருந்த பொழுதும் அவர்களுக்கு கேடும் அவர்களுக்கு எல்லா விதமான பாவங்களும் அவளுக்கு வந்து சேர்கிறது. ஏனென்று சொன்னால் நாம் அவரது ஆண்டவரது குரலுக்கு செவி கொடுக்கவில்லை, அவர் கொடுத்த கட்டளைப்படி நடக்கவில்லை, நாம் பாவம் செய்தோம். அன்புக்குரியவர்களே, இதைதான் ஆண்டவர் என்று நமக்கு சொல்லுகின்ற செய்தியாக நான் பார்க்கிறேன். இறைவன் எவ்வளவோ வாக்குறுதிகளை நமக்கு நமது வாழ்க்கையில் கொடுக்கிறார். அன்று இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி போன்று அவர்களை நல்ல நிலையில் வழிநடத்தி வருகிறார். 40 ஆண்டுகள் பாலைவனத்திலே வழிநடத்தி வந்து வாக்களிக்கப்பட்ட பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த நாட்டையும் கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன நடக்கிறது? அவர்கள் பாவம் செய்கிறார்கள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர் விட்டு அகன்று போகிறார்கள். அதைதான் பாருக் இறைவாக்கினர் என்று நமக்கு சொல்லுகிறார். ஆகவே அவர்களுக்கு பாலும் தேனும் பொழிகின்ற வாக்களிக்கப்பட்ட இடத்தை பதிலாக கெடுதலும் கேடும் சாபங்களும் வந்து சேருவதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவன் எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன என்ன? அந்த வாக்குறுதிகளுக்கு நான் என்னையே தகுதியாக்கிக் கொள்ளுகிறேனா? ஒவ்வொரு நாளும் தகுதியாக்கிக் கொள்ளுகிறேனா? நிச்சயமாக ஒரே நாளில் முடியாது. மனிதர்களாகிய நாம் பாவத்தை நோக்கி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான். ஆனால் இருந்த பொழுதும் கடவுளுடைய பார்வையில் அவற்றை பெரிதுபடுத்துவதில்லை. ஆண்டவருடைய பார்வையில் மாறாக அவருக்கு ஏற்றவர்களாக நமது மனம் வருகிறதா? நான் அவருக்கு ஏற்றபடி செயல்பட முயற்சிக்கிறேனா? அது போதும். நம்முடைய எண்ணத்தை ஆண்டவர் அறிவார், நமது உள்ளத்தை ஆண்டவர் அறிவார். அவரை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுது 99 அடி அவர் ஓடி வருகிறார். அந்த ஒரு அடியை நாம் ஆண்டவரை நோக்கி வருகிறோமா? இதைதான் இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு சிந்திக்கின்ற ஒரு சிந்தனையாக கொடுக்கிறார். ஆக இறைவன் கொடுக்க அந்த வாய்ப்புகளை, இறை ஆன்மீக வாய்ப்புகளை நாம் திருப்பலி வருவதும் சரி, ஜபமாலை சொல்லுவதும் சரி, நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு பக்தி முயற்சிகளும் நம்மை மனமாற்றத்திற்கு அழைத்து கொண்டு போக வேண்டும். மீண்டும் மீண்டும் மீண்டுமாக அதே நிலையில் இருந்து கொண்டு ஏதோ பெரிய வெளி வேஷத்திற்காக மட்டும் மாறாக செய்வது அல்ல. மாறாக ஆண்டவர் என் உள்ளத்தை பார்க்கிறார். மனிதர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, கடவுள் என்னை பார்க்கிறார், நான் கடவுளை பார்க்கிறேன். எனக்கும் அவருக்கும் இடையேதான் இந்த உறவு என்பது. எனக்காக என்னுடைய மகனோ எனது மகளோ எனது அப்பாவோ அம்மாவோ அழப்போவதில்லை. என்னுடைய பாவத்திற்காக, என்னுடைய மனமாற்றத்திற்காக நான் தான் இறங்கி வர வேண்டும். நான் தான் அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். வேறு யாரும் எனக்காக செய்ய மாட்டார்கள்.
ஆகவே ஆண்டவருடைய அந்த அவருடைய அந்த அவரது இல்லத்திலே நாம் அவருக்கு ஏற்புடையவர்களாக, பாராட்டப்படவர்களாக நாம் மாற இந்த திருப்பலியில் ஆண்டவரது இதயத்திலிருந்து அந்த இரக்கத்தையும் மன்னிப்பையும் கேட்டு நாம் தூய்மையானவர்களாக நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அந்த ஆண்டவரிடமிருந்து சாபத்தை பெறாதவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பினை, அந்த வாழ்க்கையை நாம் இறைவனிடமிருந்து பெற்றுச் செல்ல இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.